அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது வழக்கம். சரி, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் என்பது பொருளை தேடுவதற்கு அவரவர்களின் திறமைக்கு ஏற்ப ஒருவரை கேட்டால் விவசாயம் செய்கிறேன், இன்னொரு கேட்டால் நான் வியாபாரம், துணி கடை வச்சிருக்கிறேன், சைக்கிள் கடை வச்சிருக்கிறேன், டீ கடை வச்சிருக்கிறேன், நான் வேலைக்கு தினக்கூலி வேலைக்கு போகிறேன், நான் ஒரு கம்பெனி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறேன். இப்படி பொருளை தேடுவதற்கு அவரவர்களின் திறமைக்கேற்ப பொருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம். அருளை தேடுவதற்கு ஒரு முக்கியமான வழி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் ஒரே வரியில் கூறியிருக்கிறார். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அந்த வரியில் எல்லாமே அருளை பெறுகிற வாய்ப்பு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருமையாக அற்புதமாக கூறியிருக்கிறார். ஆனாலும் நமக்கு அனைவருக்கும் இரண்டு கண்கள் என்பது எல்லாருக்கும் அறிந்த உண்மை. ஆனாலும் 90% பேர் ஒரு கண் பார்வையில் தான் வாழ்கிறாங்க. ஒரு 100ல் 10 பேர் மட்டும்தான் பொருளையும் அருளையும் இரு கண்களாக பார்க்கிறார்கள். அதனால் பொருளை மட்டுமே தேடுவதால் பயனில்லை, பொருளையும் அருளையும் இரு கண்களாக பார்ப்பதுதான் சிறப்பு. சரிங்க, ஜீவகாருண்யம் செய்ய சொல்லிட்டார் வள்ளலார். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அதன் முழு விளக்கத்தை நாம் சற்று தெரிந்து கொள்வோம். ஜீவன் உயிர், காருண்யம் கருணை, தயவு, இரக்கம், பணிவு, இவை அனைத்தும் ஒரு பொருளையே சார்ந்தது. எல்லா உயிர்களிடத்தும் இவை நமக்கு இருக்க வேண்டும். தயவு இருக்கணும், இரக்கம் இருக்கணும், பணிவு இருக்கணும். இவையெல்லாம் இருந்தால்தான் மோட்ச வீடு. அவ்வுலகம் என்று சொன்னேன். அவ்வுலகம் என்பது மோட்ச வீடு, பேரின்ப வீடு, சொர்க்கம், இறைவனடி சேருதல், மோட்ச வீடு அடைதல், இவையெல்லாம் ஒரு பொருளையே குறிக்கும். அப்போ ஜீவகாருண்யம், மோட்ச வீடு, திறவுகோல். திறவுகோல் என்பது சாவி. அப்போ இந்த சாவியை, திறவுகோல், இந்த ஜீவகாருண்யம் சாவியை நம்ம கடைத்தெருவில் போயிட்டு பர்னிச்சர் கடையிலையோ இல்லை பாத்திர கடையிலையோ இல்லை பூட்டு சாவி விற்கிற கடையிலையோ கிடைக்காது. இது நம்முடைய ஜீவகாருண்ய புண்ணிய செயலால் மட்டும்தான் இந்த திறவுகளை நாம் அடைய முடியும். இதை அடைந்தால்தான் இறை அருளை முழுமையாக பெற முடியும். சரி, அதனால் ஜீவகாருண்யம் செய்வதற்கு அனைவரும் செய்ய முடியுமா? அவற்றுக்கும் ஒரு தகுதி வேண்டும். இப்போ கீழ்நிலையில் படித்தாங்க, 10ஆம் கிளாஸ் படித்து +2 போகிறதுக்கு ஒரு தகுதி வேண்டும். ஒரு மாப்பிள்ளை பெண் பார்க்க போனாலும் அங்கே ஒரு தகுதி தேவைப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒரு வேலைக்கு போனாலும் அங்கே வைக்கிற தேர்ச்சியிலும் தேர்ச்சி பெற்றால்தான் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு தகுதி தேவைப்படுகிறது. அப்போது ஜீவகாருண்யம் என்னும் புண்ணியத்தையும் செய்வதற்கு நமக்கு தகுதி வேண்டும். அது என்னங்க தகுதி? முதலில் ஜீவகாருண்யம் என்னும் புண்ணியம் செய்யும் மனிதன் முதலில் சைவ நிலையில் இருக்க வேண்டும். சைவ நிலையோடு ஒழுக்கத்துடன் விளங்க வேண்டும். இவை இருந்தால் மட்டும்தான் ஜீவகாருண்யம் என்னும் செயலை செய்வதற்கு சிறப்பாக இருக்கும். இதை அல்லாமல் ஜீவகாருண்யம் செய்வது வேஸ்ட்டு. அதாவது பேஸ் மட்டம் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கும் அது நிற்காது. அதனால் சைவ நிலைக்கு வந்து ஜீவகாருண்யம் செய்தல் மிக மிக சிறப்பாக இருக்கும். சரி, அசைவத்தில் இருக்கிறாங்க, அவங்க சில பேர் புண்ணியமும் செய்கிறாங்க. இது ஒரு விதத்தில் சாத்தியமாகாது. அதனால் அசைவம் இருந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு மனமாற்றம் அவசியம் வர வேண்டும். அந்த மனமாற்றம் எப்படி என்பதற்கு நமது தமிழ்நாட்டிலே நமது இந்திய தேசிய கொடியை பார்க்கும்போது நடுவில் ஒரு சக்கரம் இருக்கும். அதுக்கு பேர் அசோக சக்கரம். 3 தலை கொண்ட சிங்கம் பொருந்திய சிங்கத்தை பார்த்தாலும் நமக்கு அசோக சக்கரவர்த்தியுடைய சின்னம் நமக்கு நினைவுக்கு வரும். சரி, இது யார் காலத்து? அசோக காலத்துக்கு வந்த சின்னங்கள். இது எதற்காக இந்த கதையை கூறுகிறேன் என்றால், மனமாற்றம் வர வேண்டும் அசைவ பிரியர்களுக்கு. அதனால் அவர் காலத்தில், அசோகர் காலத்தில் கலிங்க போர் ஒன்று புரிந்தார். அந்த கலிங்க போரும் முழுமையாக வெற்றி அடைந்தது. இருந்தாலும் அந்த மன்னருக்கு சோக நிலை வந்துவிட்டது. காரணம், அந்த போர்க்களத்திலே அவர் பார்க்கும்போது எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல், எங்கு பார்த்தாலும் இரத்த வெள்ளம், எங்கு பார்த்தாலும் ஓ குரல், பெண்களின் புருஷனை இருந்த பிள்ளைகளை இருந்த பெண்களின் எல்லாம் கூக்குரல் கூக்குரல் இட்டு ஒரே சத்தம். இதை பார்த்த அந்த அசோக சக்கரவர்த்திக்கு மனம் மாற்றம் ஏற்பட்டது. சரி, இதற்கு மேல் இந்த போர் புரிவதில்லை, இதுதான் முதலும் கடைசியான போர். அவர் இருந்த காலத்தில் புத்தர் மதம் இருந்தது. அந்த புத்த மதத்தை தழுவிதான் அந்த மனமாற்றம் ஏற்பட்டு சாலையோரம் மரங்களை நடுதல், சுமை தாங்கி கற்கள் நடுதல், ஏரி குளங்களை வெட்டுதல், இப்படி பலவிதமான நற்செயல்களை செய்வதற்கான ஆயுதம் செய்து கொண்டிருந்தார். மனமாற்றம் ஏற்பட்டது. அதுபோல் இந்த அசைவம் சாப்பிட்றவங்க இந்த உயிர் கொலை செய்யும்போது மனசு இறங்கி இந்த உயிர் துடிக்க துடிக்க இதை வெட்டி கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோமேனு அந்த எண்ணம் மனமாற்றம் அடையணும். அப்போ தான் அந்த மனமாற்றம் வந்து ஜீவகாருண்யம் செய்தால்தான் சிறப்பாக விளங்கும். முதலில் அந்த அசைய பிரியர்களுக்காக திருவருட்பிரகாச வள்ளலார் ஒரு அற்புதமான பாடலை கொடுத்திருக்கிறார். பொய் விளக்க புகுகின்றீர், பொய் விளக்க புகுகின்றீர், பொழுது கழிக்கின்றீர், புலை கொலைகள் புரிகின்றீர், கலகல என்கின்றீர், கைவிளக்கு பிடித்து ஒரு பாழும் கிணற்றில் விழுகின்ற கலியனென கழிக்கின்றீர், கருத்திருந்தும் கருதீர், ஐவிளக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுலகீர், மெய் விளக்க எனது தந்தை வருகின்ற தருணம் மேவியது ஈன்றடைவீரேல் ஆவி பெறுவீரே. ஒரு குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் லீவு வந்து போச்சு. அந்த அம்மா சொல்லுது புருஷனிடம், இன்னைக்கு பிள்ளைங்களாம் லீவில் வீட்டில் இருக்குது, ஒரு ஆடு கோழி ஏதோ ஒரு வாங்கிட்டு வாங்க, சமைச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாக கொண்டாடுவோம், அல்லது விசேஷ நாள் வந்தாலும் இப்படி சொல்வது வழக்கம். ஆனால் இவரிடம் பணமும் பொருளும் எதுவும் இல்லை. சரி, மனைவியின் ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படி எண்ணத்தில் அப்படி இங்கே அங்குமாக தேடிக்கொண்டு ஒரு நபரை நாடுகிறார். அங்கே அவரிடம் என்ன கூறுகிறார் என்றால், மெய் சொன்னால் கோழி வாங்கணும் ஆடு வாங்கணும் சொன்னால் பணம் தரமாட்டான், நம்ம ஏதாவது ஒரு பொய்யை புழுவோம், அப்போ தான் பணம் வாங்கலாம் அப்படின்னு நல்லா இருக்கிற மனைவிக்கு, ஐயா என் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, பணம் கொடுத்தீங்கன்னா நான் மருத்துவமனைக்கு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு அங்கே ஒரு பொய்யை புழுகிறார். இன்னொரு மனிதன் என்ன பண்ணுறாருன்னா, என் மகனுக்கு நல்லா இருக்கிற பிள்ளைய, என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை, பணம் கொடுத்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போவேன், கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு பொய்யை புழுவி இறைச்சியை வாங்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. இதுதான் சொல்கிறார், பொய் விளக்க புகுகின்றீர், பொழுது கழிக்கின்றீர், புலை கொலைகள் புரிகின்றீர், கலகல என்கின்றீர். இதையெல்லாம் அன்று வாங்கி வந்து சமைச்சு ஒரே சந்தோஷம் ஆர்ப்பாட்டமாக ஓடிக்கொள்ளுது. அதான் கலகல என்கின்றீர். இது எதற்கு ஒப்பாகுது என்று ஐயா சொல்கிறார். ஒரு பாழும் கிணற்றில் விழுவதற்கு அனைவரையும் அழைத்து கையிலே அவரவர்கள் கையிலும் விளக்கை கொடுத்து, நான் இங்கே பாருங்க இந்த பாழுங்கிணத்துல விழப்போகிறேன், நீங்கள்லாம் கையில் விளக்க வச்சு எனக்கு வெளிச்சத்தை காட்டுங்க அப்படிங்கிறதா கைவிளக்கு பிடித்து ஒரு பாழும் கிணற்றில் விழுகின்ற கலியன் என கழிக்கின்றீர், கருத்திருந்தும் கருதீர். கருத்தெல்லாம் இருக்கு, ஆனால் கருதவில்லை. அந்த வாய் ருசியானது அவர்களை ஈர்த்தும் போய் அங்கே தள்ளுது. அதனால் நாளைக்கு உயிர் போகுதுன்னா இந்த செயலை இவன் செய்வானா? அதான் ஐவிளக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுழுகின்றார். அதனால் பிற உயிர்களை கொல்வதற்கு இவன் நாடுகிற, நாளைக்கு இவன் உயிர் போகுதுன்னா இந்த நினைப்பு இந்த வேலையை இவன் செய்வானா? அதுதான் இந்த பாட்டை வள்ளல் பெருமான் கொடுக்கிறார். சரிங்க, சில பல விதமான உயிர்களை கொண்டு சில பேர் அசைவத்தையும் சாப்பிடுவாங்க, சில புண்ணியத்தையும் செய்வாங்க. அது எதுலையுமே பயனற்ற செயலாக போய்விடும். பல உயிர்களை கொண்டு தின்று சில உயிர்களுக்கு நம்ம உபகாரம் செய்கிறது அந்த கணக்கிலே வரக்கூடாது. இருந்தால் பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அதுக்கு மேலே பில்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அது பாட்டு ரொம்ப நாளைக்கு நீடிச்சு நிற்கும். அதனால் முதல்ல சைவ நிலைக்கு வருவது சிறப்பு. அதற்கு வழிபாடு இறைவனிடம் எப்படி நாம் செய்யணும், அது எந்த விதத்தில் சாத்தியமாகும்? நிறைய பேர் நிறைய விதத்தில் வழிபாடு செய்கிறாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை சொல்கிறோம். ஒரு சில மனிதர்கள் முப்பூசை செய்து வழிபடுதல் இது இறைவனுக்கு உகந்தது அல்ல. சில பேர் பலவிதமான விரதங்கள், அம்மாசை, கீர்த்திகை, அது இதுன்னு பல விரதங்கள் இருந்து இறை வழிபாடு செய்தலும் உகந்தது அல்ல. பல யாகங்கள் செய்து, பல யாகங்களை அந்த பொருளையெல்லாம் போட்டு யாகங்கள் செய்து இறைவனை வழிபடுவதும் சிறப்பானது அல்ல. அல்லது கங்கை, காவிரி, யமுனா, கோதாவரின்னு பல புண்ணிய நதிகளில் நீராடி இறைவனை போய் வழிபாடு செய்தலும் புண்ணியம் கிடையாது. நடப்பாதியாக வந்து நான் உன்னை வழிபாடு செய்கிறேன், அதுவும் புண்ணியம் கிடையாது, உகந்தது அல்ல. அதாவது எவற்றிலும் பயனற்ற செயலாக ஆகிவிடும் இந்த நீங்கள் இப்போ சொன்ன அனைத்து வழிபாடும். ஜீவகாருண்யம் என்னும் புண்ணிய செயலால் மட்டும்தான் இறை அருளை பெற முடியும். அதற்கு முதலில் நாம் சைவ நிலைக்கு வர வேண்டும். வந்ததுடன் ஒழுக்கத்துடன் விளங்க வேண்டும். ஒழுக்கத்துடன் இருந்து அந்த ஜீவகாருண்யம் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த ஜீவகாருண்யத்தினுடைய வலிமையை வள்ளலார் கூறுகிறார். ஜீவகாருண்யம் உள்ள சமுசாரிகளுக்கு எந்த விதமான அஜாக்கிரதையாலும் எவ்விதமான ஊழ்வினையாலும் எந்த துன்பமும் நெருங்காது. இது உண்மை சத்தியம். இது வள்ளலாரின் சத்திய வாக்கு. இது புண்ணிய செயலுக்கு உடைய வலிமையை வள்ளலார் உணர்த்துகிறார். ஜீவகாருண்யத்துக்கு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், கணக்கில் அடங்காமல். நாம் ஒரு வீடு வாங்கினாக்கா வீட்டுக்கு சுற்றி காம்பவுண்டு போடுவோம், அல்லது வேலி வைப்போம், வீட்டுக்கு தேவையான கதவு போடுவோம், பூட்டு போடுவோம். நம்ம உடம்பை, இந்த உடம்பை மறைப்பதற்கு ஆடை அணிவித்து ஒரு வேலியாக செய்வோம்.
வீட்டுக்கு மனைவி புருஷன், மனைவிக்கு புருஷன் வேலியாக இருக்கிறது. எவ்வளவோ வேலியெல்லாம் போட்டு, தலைக்கு தலைக்கவசம் போட்டுக்கிறோம், காலுக்கு செப்பல் ஷூ போட்டுக்கிறோம். நிறைய வேலியை நம்ம வீட்டுக்கு நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கோட்டை விட்டுறோம். இந்த ஜீவகாருண்யம் என்னும் புண்ணிய வேலியை நம் வீட்டுக்கு வைத்து கொண்டால் எந்த ஒரு காலத்திலும் எந்த நேரத்திலும் நமக்கு எந்த துன்பமும் நெருங்காது. இந்த ஜீவகாருண்யத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், முதலில் நேரடியாக உடனடியாக இறையருள் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது, எந்த விதமான துன்பமும் நம்மளை நெருங்காது. வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு கொடுக்கும். நம்மை நேரடியாக மோட்ச வீட்டிற்கு விரைந்து செலுத்த வாய்ப்பாக கிடைக்கும் இந்த ஜீவகாருண்யம் என்னும் புண்ணிய செயலால். சில உயிர்கள் எல்லாம் நாம் பார்த்து நம்ம ஒரு அவசரமாக ஒரு தெருவில் நம்ம ஒரு பெண்ணுக்கோ அல்லது மகனுக்கோ நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக விறுவிறுப்பாக போயிட்டுருப்போம். மகன் கல்யாணம், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம், இல்லை சொந்தக்கார கல்யாணம் போயிட்டுருப்போம். ஆனால் வழியிலே வந்து ஒரு பரதேசி, ஐயா ஒரு உணவு வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு இதை ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்டால் அதை நாம் தட்டி கழித்து விட்டு போகிறோம். அது மிக மிக பெரிய தவறு. எப்படி என்றால் அங்கே நடக்கின்ற அந்த திருமணம் மிக மிக பொய்யானது. அது மக கல்யாணம் இருக்கலாம், பெண் கல்யாணம் இருக்கலாம், சொந்த கல்யாணம் இருக்கலாம். அங்கே நீ செய்கின்ற ஜீவகாருண்யம் மட்டும்தான் மெய்யானது. இதை உணர்வதில்லை. இதற்கும் வள்ளல் பெருமான் ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். கட்டோடே கனத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கட்டோடே கனத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தினை கருதீர், பட்டோடே பனியோடே திரிகின்றீர், தெருவில் பசியோடு வந்தாரே பார்க்கவும் நேரீர், தெருவில் பசியோடு வந்தாரே பார்க்கவும் நேரீர், கொட்டோடே முழக்கோடே கோலங்காண்கின்றீர், குணத்தோடே குறிப்போடே குறிப்பதை குறியீர், எட்டோடே இரண்டும் சேர்த்து என்னவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்தொழுகிறீர். பாட்டு நான் கனமான வெயிட்டான ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பட்டு வேஷ்டியும் பட்டு புடவையும் கட்டிக்கிட்டு ரொம்ப பந்தாவாக நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் வழியிலே வர தெருவிலே வர ஒரு ஏசங்க எடுக்கிற நம்ம என்னான்னு கூட திரும்ப கூட கேட்டால் கூட தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருப்போம். அதனால தான் வள்ளலார் இந்த பாட்டை அற்புதமாக கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தினை கருதீர், பட்டோடே பனியோடே, பட்டோடே அனைத்து கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், பொண்ணு கல்யாணம் ரொம்ப பரபரப்பாக இருப்போம். ஆனால் வழியில் வரணும் என்னான்னு கூட கண்டுக்க மாட்டோம். அதுக்கு தான் அந்த தெருவில் பசியோடு வந்தாரே பார்க்கவும் நேரீர் அப்படின்னு சொல்ல பித்துலகிறேன்றார் நம்மள மொத்தத்துக்கு. அதனால் எல்லாவற்றையும் விட மிக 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 நீங்கள் நினைக்கக்கூடியது செயல்படுத்தக்கூடிய அனைத்துமே ஜீவகாருண்யம் என்னும் புண்ணிய செயல்தான் சிறப்பாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில். அதுதான் நமக்கு எல்லாவற்றுக்கும் பொருத்தமாக இருக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மது மாது சூது பொய் களவு புகைத்தல் கொலை செய்தல் இவைகளையெல்லாம் விடுபட்ட மனிதனாக இருந்து கொண்டு ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். சரிங்க, ஜீவகாருண்யம் என்னும் புண்ணிய செயலால் என்ன பயன்கள் எல்லாம் கிடைக்கும்னு முன்னாடியே சொல்லிட்டான். இறையருள் பேருக்கு முதல் வாய்ப்பு, எந்த துன்பம் நம்மளை நெருங்காது மற்றும் மோட்ச வீட்டிற்கு நேரடியாக செல்வதற்கு நல்ல வாய்ப்பு கிட்டும். இவை அனைத்தும் நமக்கு சிறப்பாக அமையும். சரிங்க, ஜீவகாருண்யமே செய்யலை, புண்ணிய செயலை செய்யலை, அவர் பொருளை மட்டுமே தேடிக்கொண்டு வாழ்ந்தார் என்றால் பலவிதமான பிறவிகள் எடுத்து பல முறை அடைய வேண்டும். பலவிதமான பிறவிகள் எடுத்து பல முறை பிறந்து பிறந்து அலைந்து திரிந்து இறந்து கிடக்க வேண்டும். இதுதான் புண்ணிய செயலுக்கும் புண்ணிய செய்தவங்களுக்கு உள்ள வித்தியாசம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மது மாமிசம் பழக்கம் எதற்கு? மது மாமிசம் பழக்கம் எதற்கு? அதில் மூழ்கி கிடப்பதால் நரகம் உனக்கு. சொர்க்கமோ அருகில் இருக்கு, சொர்க்கமோ அருகில் இருக்கு, நீ சைவத்திற்கு மாறினால் அது உனக்கு. சில பேரை பார்ப்பீங்க, நெத்தியில் பார்த்தா நல்லா பட்டை டிப் டாப்பாக நல்லா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அற்புதமாக இருப்பார். ஆனால் அவர் அசைவத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு டைட்டில் சொல்கிறா கேளுங்க. நெற்றியிலே அற்புதமான ஆன்மீக பட்டை, நெற்றியிலே அற்புதமாக ஆன்மீக பட்டை, கழுத்திலே உத்திராட்ச கொட்டை, கையிலே மதுபான பட்டை, வாயிலே பல உயிர்களை கொண்டு தின்றும் அசைவ பட்டை. இதனால் இவர் இழந்திருப்பதோ பேரின்பம் தரும் மோட்ச வீட்டை. பாவத்தின் விளைவு பல முறை சுடுகாடு, புண்ணியத்தின் விளைவு ஒரே முறையில் மோட்ச வீடு. இதுதான் பாவத்திற்கும் புண்ணியத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இனியாவது வாழ்நாள் முழுதும் நமக்கும் நமக்கு தெரிஞ்சவர்களுக்கும் ஜீவகாருண்யம் என்னும் செயலை செய்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள். அந்த சிந்தனையிலேயே இருந்தது. மீது நாம் வாழும் வாழ்க்கையும் சரி, நாம் அனுபவிக்கும் சுகமும் சரி, நாம் சேர்த்து வைக்கும் சொத்து சுகங்களும் அனைத்தும் ஒரு காலத்தில் ஜீரோவாக ஆகிவிடும், காணாமல் போய்விடும். நம்முடன் நமக்கு வலிமை சேர்ப்பது, நம்முடைய பேரின்ப வீட்டை அடைவதற்கு உறுதுணையாக இருப்பது மோட்ச வீடு என்னும் பேரின்ப வீடு. அதுதான் சிறப்பானது என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.